எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த பங்குனி அமாவாசை நாளானது நமக்கு இந்த வருடம் திங்கக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குறித்த நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அமாவாசை நாட்கள்லையும் சரி பௌர்ணமி தினங்கள்லையும் சரி நேர்மறை ஆற்றலானது பிரபஞ்சம் முழுவதுமே நிறைந்திருக்கும். அப்படி அந்த ஆற்றலை நம்ம கிரகிக்கணும், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறித்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகாரமானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. அப்படி அந்த விதத்தில் வசந்தம் பொங்கக்கூடிய மாதமாக தான் இந்த பங்குனி மாதமானது பார்க்கப்படுது. அப்படி அந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் பரிகாரம் செய்து பாருங்க, கட்டாயமாக கை மேலே பலன் கிடைக்கும். மாதம் மாதம் நமக்கு அமாவாசை திதிகள் வந்தாலுமே இந்த பங்குனி அமாவாசையானது நமக்கு இந்த வருடம் திங்கக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. திங்கக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதை கடன் முழுவதுமே அடைவதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள். அப்படி அந்த பங்குனி அமாவாசை திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய காரணத்தால் ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் பரிகாரம் செய்யுங்க. புதிதாக வாங்கக்கூடிய கல்லுப்பை வைத்து செய்யும் பொழுது மிகுதியான பலன்கள் கிடைக்கும். கல்லுப்பை எப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுதும் வாங்கிக்கலாம், இல்லை திங்கக்கிழமை நாளின் பொழுதும் வாங்கிக்கலாம். அதனால் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் புதிதாக வாங்கக்கூடிய கல்லுப்பை வைத்து மட்டுமே பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிரஹோரை நேரத்தில் வாங்கக்கூடிய கல்லுப்பை வைத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இந்த அமாவாசை நாள் விசேஷமான பலன்களை தரக்கூடிய நாளாக அமைது அப்படிங்கிறதால கண்டிப்பாக புதிதாக வாங்கிய கல்லுப்பை வைத்து மட்டுமே பரிகாரம் மேற்கொள்ளணும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கணும். இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரஹோரை நேரம் வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் நம்ம பரிகாரம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால கை மேலே பலன் கிடைக்கும். பொதுவாக அமாவாசை தினங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்வோம். நிறைய பேர் திதி தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிற காரியங்களில் ஈடுபட்டு மதிய நேரத்தில் படையலிட்டு வழிபடுவது அப்படிங்கிற செயல்கள் கூட செய்வோம். எப்படி செய்தாலுமே காலையில் வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா மாலை வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தயார் செய்துக்கலாம். ஆனால் சரியாக 8 to 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரஹோரை நேரத்தில் மட்டுமே இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பரிகாரம் மேற்கொள்ளணும். சரி, இப்போ ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எந்த நேரத்தில் எடுக்கணுங்கிறத சொல்லிட்டேனுங்களா. எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வீட்டில் அதிகப்படியான கடன் சுமையோடு கஷ்டப்படுறாங்களோ அவங்க இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். கணவருக்காக மனைவி செய்யலாமா, இல்லை மகனுக்காக தாய் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக யார் கடன் பட்டிருக்காங்களோ அவங்க செய்வது மட்டும்தான் சிறப்பு. ஒரு கைப்பிடி அளவு கடன் பட்டவங்க எடுத்துக்கோங்க. இந்த சந்திரஹோரை நேரத்தின் பொழுது நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிற செயல்கள் அனைத்துமே செய்துட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை குலதெய்வத்தினுடைய பெயரையோ சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். முதல்ல 3 முறை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையோ இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையோ கல்லுப்பை கைகளில் வைத்தபடி சொன்னதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமங்கள் 108 போற்றிகள் உங்களுக்கு சொல்ல தெரியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லணும். ஒருவேளை நாமாவளிகளோ போற்றிகளோ சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி உங்களுடைய கோரிக்கையான கடன் தீரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை மனதில் வைத்து கொண்டே சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்னாடியே ஒரு பாத்திரம் நிறைய தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே முன்கூட்டியே சேர்த்து வைத்திருக்கணும். என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு துண்டு வசம்பு கண்டிப்பாக இருக்கணும். இது கூட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் இதில் நுணுக்கி சேர்த்தணும். இந்த 3 பொருட்கள் சேர்க்கப்பட்ட தண்ணீரில் நம்ம கைகளில் வைத்து வழிபட்ட கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு அந்த நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வசம்போடு நம்மளுடைய கோரிக்கை நிறைந்த இந்த கல்லுப்பும் சேரும் பொழுது கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வெளியேற்றப்படும். கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை ஏற்படுவதற்கு காரணமாய் அமைந்த தீய சக்தியினுடைய தாக்கமும் வேறிருக்கப்படும். இப்படி இந்த நீரில் எல்லாத்தையுமே கரைத்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக அந்த நீரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வீட்டில் அனைத்து இடங்கள்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நீரை தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தெளிச்சதுக்கப்புறமா மீதம் இருக்கக்கூடிய நீர் இருக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளேருந்து தெளித்தபடியே வாசலுக்கு வந்துருங்க. வாசலில் நிலைவாசல்லையும் கொஞ்சம் தெளித்து மீதம் இருக்கக்கூடிய நீரை யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பைப்பை திறந்து விட்டுட்டு வெளியிடங்களில் பைப் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை திறந்து விட்டுட்டு அந்த நீரை ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே நீரை கரைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்படி இந்த பரிகாரத்தை சரியாக அந்த சந்திரஹோரை நேரத்தில் கடன் பட்டவங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக வெகு விரைவிலேயே கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான நல்ல ஒரு சூழலும் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பமையும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்து நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய நீர் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தினதுக்கப்புறமா கண்டிப்பாக கை கால் முகம் அலம்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வருவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்போ நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீதம் இருக்கக்கூடிய நீரை நீங்கள் கொண்டு போய் வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஊற்றிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணீரை தெளித்து கொண்டாவது நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து வீட்டுக்குள்ளே நுழைந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய சில்லறை நாணயம் கிண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாணய கிண்ணத்துலேருந்து ஒரே ஒரு நாணயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கடன் முழுவதுமே அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய திங்கட்கிழமை நாளோடு வரக்கூடிய இந்த பங்குனி அமாவாசை கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பரிகாரம் நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் ஒரு சில சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம நம்பிக்கையோடு மேற்கொள்ளக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு பணவரவானது ஏற்படும். இது நாள் வரைக்குமே நமக்கு கடன் சுமை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட நாட்கள் அனைத்துமே போயிட்டு கடன் அனைத்துமே அடைக்கப்பட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வழியை பெற முடியும். அதனால் நான் சொன்ன முறையில் சொன்ன நேரத்தில் பரிகாரம் செய்து பாருங்க. இப்போ அதிகப்படியான கடன் சுமையால் பெண்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பரிகாரம் வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யலாம். ஆனால் குறித்த பெண்களுக்கு அதிகப்படியான கடன் சுமை இருக்குது, ஆனால் இந்த குறித்த நாளின் பொழுது செய்ய முடியல, மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது செய்துக்கலாம். ஏன்னா பங்குனி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய 9 நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வசந்த நவராத்திரி நாட்கள். அந்த வசந்த வாழ்வை அருளக்கூடிய நவராத்திரி நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரம் பார்த்து இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால கை மேலே பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வசம்பையும் புதிதாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். அந்த நீரில் கரைக்கக்கூடிய உப்போடு சேர்த்து வசம்பையும் பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல பார்த்து போட்டுறணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வசந்த வாழ்வை அருளக்கூடிய பங்குனி மாதத்தினுடைய அமாவாசை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான பரிகாரத்தை கல்லுப்பை வைத்து குறித்த நேரத்தில் மேற்கொள்ளும் பொழுது கடன் சுமை அப்படிங்கிறது தவிடுபொடியாகும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.